அப்படியே போயிடுவாங்க.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வாடகை வந்து 11,500. வீடு வந்து செகண்ட் ஃப்ளோரு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். இதே மாதிரி இது வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு இருக்குது, அது வந்து 13,500. 2 வீடு அவைலபிளாக இருக்குது. 2 bedroom,
எதுக்கு போய் திருப்பி வர?
full and full cupboard ஒர்க்கோடு தான் இருக்குது வீடு.
போடா, மறந்துட்டேன்.
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 8,000 ரூபா வாங்குவோம். கிச்சன் வந்து மாடுலர் கிச்சன் தான். வீடு வந்து இன்னும் ஒயிட் வாஷ் அடிக்காமல் இருக்குது, ஒயிட் வாஷ் பண்ணி கொடுத்துடலாம். ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். ரொம்ப மெயின் ஏரியா.